வணக்கம் நண்பர்களே. ட்ரை ஐ சிண்ட்ரோம்னா என்ன? என்னுடைய வழக்கமான பரிசோதனை நடுவே கண்கள் ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்தது ஒரு வாரமா அப்படின்றதுக்காக நான் கண் மருத்துவரிடம் போயிருந்தேன். அப்போ அவங்க என்னுடைய கண்ணை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு, உங்கள் கண்ணில் ஈரத்தன்மையே கிடையாது, உங்களுடைய கண்ணில் நீர் சுரப்பு நின்று விட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சோம்னா அவங்க சொல்ற முதல் விடயம், செல்லை விட Laptop நல்லது, Laptop பை விட Tv நல்லது. ஒரு காலத்தை Tv பார்த்தா கண்ணு கெட்டுடும்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நவீன காலகட்டங்களில் நாம் செல்பேசியை அதிகமாக பயன்படுத்துகிறோம். இந்த ட்ரை ஐ சிண்ட்ரோமை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் கண் பார்வை பறிபோகின்ற அபாயம் இருக்கிறது அப்படிங்கிறத அறிவுறுத்தினாங்க. யோசிச்சு பாருங்களேன். நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியோடைய ஏஜென்சி எடுத்திருக்கேன். அந்த ஏஜென்சியில் முக்கியமான வேலையை பார்த்தோம்னா செல்பேசியிலும் மடிக்கணியிலும் தான் வேலை, Laptop லேயும் Cellphone லேயும் தான் வேலை. அதிகப்படியான ஒளியினை பார்த்து பார்த்து கண்ணில் இருக்கின்ற நீர் சுரப்பிகள் தன்னுடைய வேலையை நிறுத்தி கொண்டு விட்டன அப்படின்னும் பொழுது சற்று அதிர்ச்சியாக இருந்தது. ஏறக்குறைய ஒரு மாதங்கள் தொடர்ச்சியாக மருந்தெடுத்துக்கொண்டு இவற்றையெல்லாம் பார்க்காமல் தவிர்த்தால் மட்டுமே மீண்டும் கண்ணை காப்பாற்ற இயலும் என்பதாகும். தயவு செய்து உங்கள் பிள்ளைகள் கையில் இருக்கின்ற செல்பேசியை பிடுங்கி எறியுங்கள். அவர்கள் கையில் செல்பேசி கொடுக்காதீர்கள். தொடர்ச்சியாக Cellphone ஐ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த DryEyeSyndrome வரலாம். ஆனால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்வை பறிபோகும் அபாயம் இருக்கிறது, மறந்துவிட வேண்டாம். இந்த ட்ரை ஐ சிண்ட்ரோமுக்கு இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கிறது. கல்லீரல் பாதிக்கப்பட்டதாலோ மண்ணீரல் பாதிக்கப்பட்டதாலோ இந்த DryEyeSyndrome வரலாம். ஆனால் அதே நேரத்தில் இப்போ நம்ம எல்லார் கையிலும் இருக்கின்ற இந்த செல்பேசியை தவிர்த்தாலே ட்ரை ஐ சிண்ட்ரோமை நாம் தவிர்த்து விட முடியும் என்பதுதான் உண்மை. வறண்ட கண்கள் காயப்படும். காயப்பட்டால் அந்த கண் கெட்டு போகும், பார்வை நரம்புகள் பாதிக்கப்படும். மறந்து விடாதீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு DryEyeSyndrome வரக்கூடாது என்றால் அவர்கள் கையில் இருக்கின்ற Cellphone ஐ பிடுங்கி எறியுங்கள். அவர்களுடைய Laptop பார்க்குற அந்த நேரத்தை, கம்ப்யூட்டர் பார்க்குற நேரத்தை, Tv பார்க்குற நேரத்தை கூடுமான வரையில் குறைக்க பாருங்கள். அவர்களுக்கு புத்தகம் படிக்கின்ற பழக்கத்தை கற்றுக் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.